நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் துராட்சரசம் பரியாசம் செய்யும் மதுபானம் அமளி பண்ணும் அதனால் மயங்கிற ஒருவனும் அல்ல ராஜாவின் உருக்குதல் சிங்கத்தின் கச்சிப்புக்கு சமானம் அவனை கோபப்படுத்துகிறவன் தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறான் வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக் கொள்வான் சோம்பேறி குளிர்கிறதென்று உழமாட்டான் அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது மனுஷனுடைய இருதயத்துள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது புத்திமானோ அதை முண்டெடுப்பான் மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை பிரசித்தப்படுத்துவார்கள் உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார் நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான் அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள் நியாயசனத்தில் வீற்றிருக்கும் ராஜா தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதற பண்ணுகிறான் என் இருதயத்தை சுத்தமாக்கினேன் என் பாவம் மர துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார் வெவ்வேறான நிறைகளும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இரண்டும் கத்தருக்கு அறிவருப்பானவைகள் பிள்ளையானாலும் அதன் செய்ய சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும் கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவரண்டையும் கத்தர் உண்டாக்கினார் தூக்கத்தை விரும்பாதே விரும்பினால் தரித்திரனாவாய் கண் அப்பொழுது தாகாரத்தினால் திருப்தியாவாய் கொள்ளுகிறவன் நல்லதல்ல நல்லதல்ல என்பான் போய்விட்ட பின்போ மிச்சிக் கொள்வான் பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு அறிவுள்ள உதடுகளோ விலையுர்ந்த ரத்தினம் அந்நியனுக்காக பணிப்பட்டவனுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள் அந்நிய ஸ்திரீ நிமித்தம் அவன் கையில் ஈடு வாங்கிக் கொள் வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும் பின்போ அவனுடைய வாயு பருக்கை கற்களால் நிரப்பப்படும் ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும் நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணேன் கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான் ஆதலால் தன் உதர்களில் அளப்புகிறவனோடைய கூட கலவாதே தன் தகப்பனையும் தன் தாயையும் தூசிக்கிறவனுடைய தீபம் காரியர்களில் அணைந்து போகும் ஆரம்பத்திலே துரிதமாக கிடைத்த சுதந்திர முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது ஆரம்பத்திலே துரிதமாக கிடைக்கிற சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது கொஞ்சம் பொறுமை வேணும் சீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே கத்தருக்கு காத்திரு இருபத்தி ரெண்டாவது வசனம் உன்னை ரட்சிப்பார் வெவ்வேறான நிறை கற்கள் கத்தலுக்கு அருவறுப்பானர்கள் கத்தல் தராசு நல்லதல்ல கத்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும் ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி பரிசுத்தமானதை விடுங்குறதும் பொருத்தனை பின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்கு கண்ணியாயிருக்கும் ஞானமுள்ள ராஜா துன்மார்க்கரை சிதறடித்து அவர் மேல் உருளையை உருட்டுவான் மனுஷனுடைய ஆவி கத்த தந்த இருக்கிறது அது உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் தையையும் சத்தியமும் ராஜாவை காக்கும் தையினாலே தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவான் வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமும் முதிர்வைதானவர்கள் மகிமை அவர்கள் தரை காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தின் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கற துடைக்கும்